வணக்கம் நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழனி மலை கோவிலில் வேக்கன்சி வெளியே வந்திருக்கு. டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல்ன்ற ரெண்டு வகையிலையும் வந்திருக்கு. ஸோ மொத்தம் 296 வேக்கண்ட் வந்திருக்கு. டெக்னிக்கலில் மொத்தம் 28 வேக்கண்ட் வந்திருக்கு. ஸோ அந்த டெக்னிக்கல் வேக்கண்ட்டில் என்னென்ன எலிஜிபிலிட்டின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரல் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 18 ஏஜஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இது எந்த ஜாப் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் மினிமம் 18 ஏஜஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் 45 ஏஜஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 45 ஏஜுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ டெக்னிக்கலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரானிக்ஸு. அதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் எலக்ட்ரானிக்ஸு. அதே மாதிரி assistant engineer civil, junior engineer electrical, junior engineer automobile. So assistant இன்ஜினியருக்கெல்லாம் bachelor டிகிரியும் junior இன்ஜினியருக்கெல்லாம் டிப்ளமோவும் குவாலிஃபிகேஷனாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஐடிஐ படித்தவங்களுக்கு விஞ்ச் ஆப்ரேட்டர். ஸோ விஞ்ச் ஆப்ரேட்டருக்கு ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் ட்ரேட் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி மிஷின் ஆப்ரேட்டருக்கும் எலக்ட்ரிக்கல் ஒயர்மேன் ட்ரேட் முடிச்சிருக்கணும். ஸோ அதே மாதிரி ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, ஹெச்டி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே டெக்னிக்கல் வேக்கன்சி. இந்த டெக்னிக்கல் வேக்கன்சிக்கு எல்லாமே diploma engineer degree or ITI கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இதில் என்னென்ன அப்ளிகேஷன் இதிலே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். So first condition minimum 18 ages complete பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 45 தாண்டி இருக்கக்கூடாது. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும். ஏன்னா இது இந்து கோவிலில் வேலை செய்யக்கூடிய இது. ஸோ ஒருத்தர் மல்டிபிள் குவாலிஃபிகேஷன் வச்சுருந்தாங்கன்னா, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல் ஜாபுக்கு ஸோ இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, சீட்டு விற்பனையாளருக்கெலாம் பார்த்தீங்கன்னா எஸ்எல்சி தான் குவாலிஃபிகேஷன். ஸோ டிப்ளமோ டிகிரி முடித்தவங்க ஆல்ரெடி அவங்க எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க நினச்சாங்கன்னா இந்த ரெண்டுத்துக்குமே சேர்ந்து அப்ளிகேஷன் போடலாம். ஸோ டிப்ளமோ வேக்கன்சிக்கும் போடலாம், ஜூனியர் அசிஸ்டன்ட் வேக்கன்சிக்கும் போடலாம், டிகிரி வேக்கன்சிக்கும் போடலாம். ஸோ இந்த மாதிரி மூணு அப்ளிகேஷனுக்கும் தனித்தனியாக போடலாம். ஸோ தனித்தனியாக தான் போட்டாகணும் அப்ளிகேஷன். ஸோ ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் இங்கே அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் உங்களுக்கு நம்ம யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஜூனியர் இன்ஜினியர் பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்னு போட்டு உங்களுடைய passport size photo, so passport size photo போட்டு அதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள்.
ஸோ டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எல்லா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுடைய சர்டிஃபிகேட்டுடைய ஜெராக்ஸை ஒரு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ விண்ணப்பத்துடன் கல்வித் தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வித் தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்களுக்கு அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர். So gazetted officer. So gazette ஆஃபீஸர்ன்றது high school, higher secondary school HM, இல்லை ஏதாவது காலேஜ் ப்ரொஃபஸர், பிரின்ஸிபால், இல்லை வக்கீலுங்க, க்ரீன் சிக்னேச்சர் போடக்கூடிய லாயர்ஸ், இவங்க யாருக்கிட்டையாவது நம்மளோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்து அந்த சீல் வாங்கி நம்ம சைன் வாங்கி கொடுக்கணும் அப்ளை பண்ணும்போது. ஸோ இந்த சான்றொப்பம் பெற்று நீங்கள் சர்டிஃபிகேட் அனுப்பலைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கொடுக்குற இன்னொரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா, அந்த பூர்த்தி செஞ்சுட்டு விண்ணப்பத்தை நீங்கள் ஒரு கவரில் A4 sheet கவர்னு தனியாக இருக்கும், அந்த கவரில் போட்டு என்ன பதவிக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க, so junior engineer or assistant engineer இல்லை ஜூனியர் அசிஸ்டண்ட் அப்படின்றத அந்த பதவிக்கான விண்ணப்பம் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டு இந்த அட்ரஸ் போடணும். ஸோ அட்ரஸ் போட்டுட்டு அந்த விண்ணப்ப படிவத்தோடு நம்ம 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அக்னாலஜ்மெண்ட் கார்டோடு சேர்த்து அனுப்பணும். ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு எதுக்குன்னா, அந்த உங்களுக்கு அந்த போய் சேர்ந்த அப்ளிகேஷன் போய் சேர்ந்துட்ட பிறகு அந்த அப்ளிகேஷன் சேர்ந்துருச்சு, இந்த டேட்டுக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக தான் அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு கொடுத்து அனுப்புகிறோம். ஸோ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்டிங்கனாவே அவங்க அக்னாலஜ்மெண்ட் கார்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டோடு தான் உங்களுடைய இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அனுப்பணும். Thank you.